தாவேக்கவுடன் கூட்டணி வைப்பது குறித்து ஜனவரி ஒன்பதாம் தேதி தெரியவரும் என்றும் தேமுதிக பொதுக்கூட்டத்தில் இது குறித்தான அறிவிப்பு வெளியாகும் என்றும் விஜய பிரபாகரன் பேட்டியளித்தார் அதனை நாம் பார்த்தோம் மாதாவின் பிறப்பு பெருவிழா தேர்வனி செப்டம்பர் எட்டு இரவு நடைபெறுகிறது அனைவரும் வருக மாதாவின் அருளாசி பெருக பூலோகம் போற்றும் பூண்டி மாதாவின் பிறப்பு பெருவிழா தேர்வணி செப்டம்பர் எட்டு இரவு நடைபெறுகிறது அனைவரும் வருக மாதாவின் அருளாசி பெருக இன்னைக்கு நாங்க மக்களோட கூட்டநிலையில இருக்கோம் இன்னைக்கு மக்களோட நான் கூட்டநிலையில இருக்கேன் மக்களناテレビ சொல்றني சார் மக்களோட கூட்டநிலையில இன்னைக்கு நாங்க இருக்கோம் ஜனவரி ஒன்பது எங்க திருமதி பிரேம்லதா விஜயகாந்த் அவங்க வந்து மாநாட்டில் அறிவிக்கிறேன்னு சொல்லுவாங்க அன்னைக்கு உங்களுக்கு அந்த விளக்கத்தை அன்னிக்கு சொல்லுவாங்க சார் விஜய் இப்போ வந்து கிளர் ஆரம்பமே ஆரம்பிக்கிறத பார்க்க முடியும் ஆரம்பிக்கமா எப்படி பார்க்க முடியும் சார்

பொது எங்க பொதுச்செல தெளிவான விளக்கத்தை கொடுத்துட்டாங்க அதுக்கு அதே அதே கருத்தை எடுத்துக்கோங்க ஏன்னா சீமான் உண்மை உறக்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லியிருந்தால அதே அந்த விஷயத்தை நம்ப அதே சீமன் விஜயகாந்த் அவரை எதிர்த்து அந்த நேரத்தில்